அதுபோல் அம்மாவுடைய அருள்வாக்கில், செயல்பாட்டில், தெய்வ வழிபாட்டில் எல்லா ஊரிலும் போயிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, தேவதுருவம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே கிராமங்களுக்குலாம் நிறைய போயிருக்கேன். அதான் நான் போகாத ஊர்கள் இல்லை. அந்த அளவுக்கு நான் போய் பிரத்யங்கா தேவி ஹோமத்தை வேள்வியை என் கையாலேயே அந்த பூஜை பண்ணாங்க. குழந்தை பாக்கியங்கள், திருமண தடையெல்லாம் நீங்கி எத்தனை பூஜைகள் பண்ணுறோம், எத்தனை கோயிலுக்கு போகணும்பாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ அம்சமே அந்த வீடு இருக்காது. அப்போ நானே அந்த வீட்டுக்கு போய் இப்படி இப்படிலாம் பூஜை பண்ணணும்னு சொல்லி இந்த வேள்வி பூஜைகள்லாம் கலசங்கள் வச்சு கோயிலில் பண்ணுற பூஜையை வீடுகளுக்கு நான் பண்ணி தரேன். அப்போ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுது, தீருது. முடியாத பட்சத்துக்கு தான் போவோம் வீட்டுக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கோயிலுக்கு வர சொல்லிடுவேன். 3 மாதம் வாங்க, 5 மாதம் வாங்கன்னு சொல்லுவேன். இல்லை மற்றவங்க குலதெய்வங்களுக்கு போங்கன்னு சொல்லுவேன். இல்லை சில பையா சொல்கிறதுக்கு அம்மா அருள்வாக்கு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு அதுவும் முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் நிறையா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஏவல், கண்ணுக்கு தெரியாத சூனியங்கள், போட்டி பொறாமைனால வந்து ஒரு குடும்பம் விருத்தியாக போயிடுது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலே போய் வேள்விகள் பண்ணி தரேன், வீடுகளுக்கு வேள்வி பண்ணி தரேன். அப்போ பண்ண அந்த ஒரு காணிக்கை என்ன பண்ணுறேன், இந்த கோயில் திருப்பணி செய்கிறேன். கோயில் திருப்பணி செஞ்சிட்ருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பணி பாருங்கள், இப்போல்லாம் கோயில் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ரோடு, கோயிலுக்கு வர ரோடு வந்து 10 அடி. அந்த கோயிலுக்கு வர 10 அடி வந்து பாதை வந்து நல்லா காரே வந்து இறங்கி கோயிலுக்கு வரணும். எதனால் அதை பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா தூரமாக நிறுத்தி கூட வரலாம். ஏன்னா பக்கமாக இருந்தால் அந்த கை வராதவங்க, கால் வராதவங்க, உடம்புல உபாதைகள் உள்ளவங்க தான் அதிகமாக நம்ம கோயிலுக்கு வராங்க, பிரச்சனையால் வராங்க. அப்போ அவங்களால நடக்க முடியல, அப்போ தூக்கிட்டு வர முடியாது. அதனால தான் நான் நினச்சிக்கிறேன் திருப்பணி இப்போ செய்கிறோம். நடந்துருக்குது பாருங்க, வெளியே நடந்துருக்குது. அந்த ரோட்டு பாதையை வந்து அகலப்படுத்தி நல்லா தீர்மானமாக கட்டணும், நல்லா கட்டணும். மரப்பத்திரங்கள் வந்து விழுவாமல் நல்லபடியாக வந்து வாசலே வந்து ஆட்டோவிலையோ சரி கார்லேயும் சரி கோயில் வாசலே வந்து இறங்கணும்னு சொல்லி தான். இது வந்து கிராமம், சுற்றிலும் காடு தான். அம்மாவுடைய கோயில் வந்து நடுவில் இருக்குது. அப்படி இருக்கிற அந்த கோயிலில் வந்து மக்கள்லாம் வரணும்னு சொல்லி தான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, எனக்கு பார்த்திங்கன்னா கிராம பூசாரி சங்கம், அந்த கிராம பூசாரி சங்கத்தில் எல்லாருடைய எதுக்கும் என்னை கூப்பிட்டு அழைப்பு பண்ணுவாங்க. முடிந்த வரைக்கும் நான் போகிறேன், போயிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா அந்த அந்த அழைப்புகளுக்கு நான் போய் அந்த மீட்டிங்கில் கலந்துக்குவேன். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்க, எனக்கு இந்த கிராம பூசாரி சங்கத்தில் வந்து ஒவ்வொரு விருதுகள் தருவாங்க, எனக்கு விருதுகள் தருவாங்க. அப்போ எனக்கு விருதுகள் பார்த்திங்கன்னா பூசலார் விருதுகள் கொடுத்தாங்க. அடியார் அடியார் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ஒரு ஆலயத்தில் அம்பாளை தொட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அந்த வேள்வி பூஜை பண்ணுறதுனால ஒரு கோயிலை கட்டினேன். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கோயில், கிராமத்தில் ஒரு சின்ன கோயில். நம்ம சாதிக்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளோ இருக்குது. இந்த பூசலார் விருதுகள் எனக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் பெருமை பேசுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் சாதாரணமான விஷயம். இன்னும் சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது. நம்மளால் முடிஞ்ச சொல்லுவாங்களே, 10 பேருக்கு சோறு போடுறோம், 100 பேத்துக்கு சாப்பாடு போடுறோம், 30 பேத்துக்கு இல்லை 1000 பேத்துக்கு சாப்பாடு போடுறோம். நம்ம இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்றைக்கி கோயில் வந்து கட்டி இன்றைக்கி அருள்வாக்கு சொன்னால் நான் எல்லாம் சாதிச்சுட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னும் சாதிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது. ஆனால் இது மாதிரி விருதுகள்லாம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயங்கள். இது வந்து என்னென்னா நம்ம செய்கிற ஒரு பணிக்கு நல்ல விஷயங்கள். இருந்தாலும் நமக்கு என்ன விஷயம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நம்ம வந்து விருதுகள் வாங்கினா மட்டும் பத்தாது. பூசலார் விருதுகள் அது உண்மையாக நம்ம அடியாராக செய்கிறோமா? ஆண்டவன் வழிபடுவதற்கு ஆடம்பரம் தேவையில்லை, அழகு தேவையில்லை. மனந்திறந்து பேசக்கூடிய எண்ணங்கள், சூது இல்லாத சூது எண்ணங்களும் நல்ல உள்ளங்களும் நல்ல வார்த்தையும் வருகின்ற பக்தர்களுக்கு இன்னும் சாதிக்க கற்றுக் கொடுக்கணும். அது குழந்தையா இருந்தாலும் சரி, நல்லா படி, ஒரு டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஒரு போலீஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு சொல்லி தான் நான் ஊக்கப்படுத்துவேன், தைரியப்படுத்தணும். அது மாதிரி பேசி வருகின்ற பக்தர்கள் நல்லா உருவாக்குங்க. குழந்தைங்கள நல்லா குழந்தைங்கள உருவாக்குங்க. அதே மாதிரி ஒரு ஆலயத்துக்கு போனால் நிறைய பேர் வீடியோவை பார்க்குறவங்க ஆண்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வேஷ்டி, காய் வேஷ்டி, மஞ்சள், இது மாதிரி நிறைய ஆடைகள், பச்சை இதெல்லாம் இருக்குது. ஆடைகளை வேஷ்டி கட்டி போய் ஒரு ஆன்மீக வழிபாடுகள் ஒரு ஆலயத்தில் பண்ணுங்க. அது இன்னும் நல்லா ஒரு திருப்திகரமாக இருக்கும். நம்ம இந்து கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் வேஷ்டி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நம்ம மாடர்ன் ட்ரெஸ்ஸுகள் இருந்தாலும், மாடர்னாக இருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளிநாட்டுக்காரங்க உணர்கிற அளவுக்கு கூட நம்ம காரங்க உணரதில்லை. நம்ம பிள்ளைங்க வந்து உணர மாட்டேங்குதுங்க. அதுதான் எனக்கு ஒரு கஷ்டம். ஏன்னா வெளிநாட்டு ஒரு பொண்ணு வந்து ஆங்கிலேயரை வந்து அவங்க வந்து இங்கிலீஷ் பேசுகிறவங்க, மாடர்னாக இருக்கிறவங்க இன்றைக்கி தோடு போட ஆசைப்பட்றாங்க, பூ வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, நல்லா புடவை கட்டணும்னு ஆசைப்பட்றாங்க, என்கிட்டயே வாங்கி புடவை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு வரணுமான்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் நம்ம பொண்ணுங்க பார்த்திங்கன்னா, நம்ம பிள்ளைங்க பார்த்திங்கன்னா சுடிதார் பொண்ணு நல்லா மாடர்னாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. மாடர்னாக இருக்குங்க, நான் வேணாம்னு சொல்லுவேன். சுதந்திரத்தை வந்து யாரும் பறிக்கலை. நீங்கள் சுதந்திரமாக இருங்க, உங்களுடைய சுதந்திரத்தை தான் பறிக்கிறதுக்கு யாரும் விருப்பம் இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு கோயில்கள் வந்து ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பண்பாடு பார்த்திங்கன்னா புடவை, பட்டு புடவை, நூல் புடவை, காட்டன் புடவை, இந்த மாதிரிலாம் புடவை நிறைய இருக்குது இல்லையா? அந்த புடவை கட்டிக்கிட்டு அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க, சிறந்து விளங்குவீங்க. அதனால் எனக்கு வந்து இது வந்து யாரையும் மனசை புண்படுத்தலாம் நினைக்கல. இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னடா அம்மா வந்து இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. என்னுடைய ஒரு வேண்டுகோள், அது வந்து ஒரு விஷயம். அது மாதிரி வந்து ஒரு ஆலயத்துக்கு வாங்க. ஆண்களும் அப்படி தான் லுங்கி கட்டி வர்றது, பேண்ட்டு போட்டு வர்றத விட ஒரு வேஷ்டி கட்டு வாங்க. அது இந்த ஆலயம் மட்டும் இல்லை, எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி. அது இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவெல்லாம் அது வந்து இப்போ நடக்குது.
அந்த அப்போலேருந்து கேரளா நடக்குது. அதை வந்து யாரும் பின்பற்றுறாங்க. ஏன்னா அந்த கேரளாவுக்கு போனால் கோயிலுக்குள்ளே போகணும்னா, குருவாயூர்லாம் போனால் அந்த வேஷ்டி கட்டினா தான் உள்ள விடுவாங்க. குருவாயூரில் வந்து மற்ற கோயிலாக இருக்கட்டும் பாருங்க, அந்த வேஷ்டி கட்டினா தான் ஆண்கள் விடுவாங்க. நம்ம கோயிலில் தான் லிங்கி கட்டி வர்றோம், பேண்ட்டு போட்டு வர்றோம், எல்லாத்தையுமே நம்ம அனுமதிக்கிறோம். அரை டவுசர்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அரை டவுசர் போட்டு வர்றது எதுக்காக சொல்கிறேன்னா, பண்பாடுனா என்ன, ஒழுக்கம்னா என்ன, நல்லா நீட்டாக நல்லா ஒரு பார்த்தா நம்ம கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்கணும். சொல்லுவாங்களே, பார்த்தாவே அப்படியே தெய்வமாக இருக்குது, தேவதையாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்பா அந்த பொண்ணு பாரு அம்பாள் அம்சமாக இருக்கான்னு சொல்கிறாங்க. அது எப்படி நம்ம முடியை பிடிச்சி போட்டு மான் ட்ரெஸ்ஸில் போகிறது எப்படி, அதே மாதிரி ஆண்களும் அப்படி தான் ஆஃப் ட்ராயர் போட்டு போகிறது எப்படி, நல்லா வெள்ளை வேஷ்டி கட்டிக்கிட்டு நல்லா ரிச்சாக நம்ம நல்லா சட்டை நல்லா போட்டு நம்ம நீட்டாக போனால் அப்படி இருக்கும். பார்த்திங்கன்னா அவங்களையும் பார்த்தாலும் ஒரு லட்சணமாக அந்த பகவான் வந்து நம்ம முன்னால் இருக்கிற மாதிரி, அந்த சிவனும் பார்வதி இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சிவனும் பார்வதி இறங்கி வந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஈஸ்வரனை நம்ம நேரில் பார்த்ததில்ல, அவரோட தோற்றமாக கண்ணுக்கு தெரியும் நமக்கு. அதனால் கண்ணும் மனசும் தான் காரணம் சொல்லுவாங்க இல்லையா? ராமர் பார்த்தாராம், அவரை பார்த்தது எல்லாமே எல்லாம் நல்ல மாதிரி தோணுச்சான். துரியோதனம் பார்த்தானா, பார்த்தவங்களெல்லாம் கெட்டவன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பார்க்குற பார்வையும் நினப்பு தான் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாமே இருந்தாலும், எல்லா பெருமைகள் இருந்தாலும் நம்மளாம் சிறுமை தான், அடியார் தான், இறைவனுக்கு அடிமை தான், மக்களுக்கு அடிமை தான். மக்களுக்கு அடிமையாக இருந்து வாழ்ந்து பாருங்க, இன்னும் வாழ்க்கையில் முன்னேறலாம். தன்னடக்கமாக இருங்க, அது இன்னும் முன்னேறலாம். நம்மள நாமளே பெருமைப்பட்டுக்கிறது, நம்மள நாமளே கௌரவப்படுத்திக்கிறதெல்லாம் வந்து அது ஆடம்பரம் போடுறது வந்து அது நமக்கு உலகத்துக்கு வந்து இன்னும் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது. அந்த சாதனை பண்ணிங்கன்னா நிறைய சாதனை பண்ணணும், நிறைய சாதனமாக சாதிக்கணும். அப்போ வந்து மற்றவங்கள நம்ம வந்து போற்றும் மொழியை நம்மள நம்மளே போற்றிக்கூடாது யாருமே. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் வந்து ஒரு முறை நம்ம ஆலயத்துக்கு வாங்க, அம்மாவோட அருளை பெறுங்க. ஓம் சக்தி.